இதுவரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பன்னிரண்டு இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார், பாதுகாப்பு நிலையங்களிலே.
வருமோ இப்போ மழை முடியும் வரையும்?
இல்லை இல்லை, இந்த மழைக்கு தான் ஓ,
அதான் அந்த மழை முடியும் வரையும் வரும்.
வரும் வரும்.
ஆனால் வடுகுழு
இது கட்ட இல்லையோ, கல்லணை வைக்க இல்லையோ அந்த கரைக்கு?
இதுங்க பத்துக்கு மழை வேறு மற்ற நாளில் இல்லை.
இல்லை, இப்போ இந்த தண்ணி கூடைக்குள்ள உங்களுக்கு டாய்லெட் மேலே வராதோ?
மழை காலம் தான் பிரச்சனை. இல்லை
இது கொஞ்சம் உயரமா
உயரத்தை கட்டி வச்சிருக்கேன்.
இல்லை,
இருக்கிறபடியா
இங்க பள்ளிக்கூடத்துல இருக்கீங்களா?
ஓ, எல்லாரும் வீட்டை அங்கே போச்சா கோயிலுக்கு போச்சா நான் சுகம் இல்லைன்னு
என்னண்டா
இந்த வெளியே இருக்கிறா நீங்க தர மாட்டேன்.
இல்லை இல்லை.
அது வாங்கடா.
செய்யறே எங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, இங்க இந்த பக்கத்தாலும் இதெல்லாம் தண்ணி இவ்வளோ இப்போ இப்போதான் இறங்குது.
வீடியோ வார்த்தை போடுவோம்.
இப்படியே அந்த பனைக்காகத்தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஏதோ நாங்கள் சமைச்சு உழைச்சி சாப்பிட்டு போவோமே அந்த கடல். ஆனால் பாருங்களேன், இத்தனை உடுப்பு மாற்றிட்டோம் தண்ணிக்கு இருந்து கட்டி கட்டி சாக போகிறோம் கண்டே. இங்க பாருங்க, இந்த பெருங்கடல் இப்போ வெள்ளம் வர ஏறி வரும்.
இல்லம்மா, பெருங்கடலேம்மா, இது என்ன மாற்றுப்படுத்துறது?
ஓ, இந்த தண்ணி தான் இங்க ஏறி வரும். என்ன சார் இடம் இல்லாதபடியே இதுக்குள்ள இருக்கிறோம். வீடு மழைக்கு வர கவனம் பண்ணாச்சு. இந்த இது கொஞ்சம் மழைக்கு இல்லைங்க, உங்களுக்கு கடல் பெருக்கெடுத்தா வரும். எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் இப்படி வார.
என்ன?
ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு இதான் பிரச்சனை.
இப்படி எத்தனை எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
மொத்தம் அங்கால குளம். நாங்க இப்போ பதிமூன்று வருஷமா இங்கே இருக்கிறோம் வீடு வாசல் எல்லாம்.
பதிமூன்று வருஷமா இருக்கிறீங்க.
ம் வருஷ வருஷம் இதான் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க.
வருஷம் வருஷம் இப்படிதான்.
இந்த அணை ஒண்டங்களுக்கு கட்டினா போதும். நாங்களா போட்ட கல்லு தான் இவ்வளவு வந்தா.
இல்ல நீங்க இதே என்ன சொன்ன நீங்களா உங்களோட மீன்பிடி திணைக்களம் இருக்குல்ல, பிஷரிஸ் டிபார்ட்மெண்ட், அவை என்ன சொன்னவை?
ம் அவைய வந்து பார்த்து தானே இங்கே இருக்கோம். ஒன்றுமே மறையல. ஒவ்வொரு வருஷம் இப்படித்தான் நடக்கும். இந்த முக்கால்வாசி ஜனம் இருக்கிறாங்க.
சரி, இப்ப இதுக்கு அணை போடுறேன்டாம எந்த காலத்துல தண்ணி நல்லா உள்ளுக்கு போகும்?
தண்ணி எங்களுக்கு இப்ப இப்ப முக்கா முக்கா மணித்தியாலும் பத்தி பத்தி வரும்.
இப்ப சொல்லலையம்மா, இப்ப வருஷத்துல எந்த காலத்துல தண்ணி கடலுக்குள்ள போகும்?
ஓ ஓ
இது அணை போடுறோன்னா சும்மா வரைக்குள்ள ஒரு கடிதம் எழுதி சரிதானே?
ஆ ஓ
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தாங்க, எவ்வளவு பேரும் இந்த நிலைமைதான் இருக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு ஒரு கல்லணை ஒன்று தற்காலிகமா அல்லது நிரந்தரமா அமைச்சு தர சொல்லி இந்த மழை முடிஞ்ச உடனே கொண்டாந்து தாங்க.
ஆ ஓ செய்து தாங்க. ஓ ஓ ஓ
இங்க குணானே கேட்டீங்கன்னா
சரி.
மோட்டார் சைக்கிளும் போயிருக்கும். மோட்டார் சைக்கிள் இறங்கி எடுக்க வந்தாக்கள் விட்டாக்கள் வந்து அங்கால ஒரு பில்டிங் பில்டிங் ஒன்றும் இல்லை. கிளம்பு நல்லபடியா இல்லைன்றபடியால்
எப்படி சார் மோட்டார் பைக்கு ஆட்கள் எப்படி ஒன்று ரெண்டாம் மட்டும் இருக்கு.
ஆ
இது வெள்ளை தண்ணி இல்லையா?
ஒன்று போன் இல்லை தானே? இந்த எங்கட போஸ்ட் ஸ்டேஷன் போய் கொண்டு போஸ்ட் ஸ்டேஷன் வந்து ஆங்க நிற்குது. ஆ ரைட். உங்களுக்கு சமைக்கிறீங்களா? சரி.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்போது முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பன்னிரண்டு ந இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பாதுகாப்பு நிலையங்களிலே. அதே வேளையிலே இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு பிரதேச செயலாளர்களில் சமைத்த உணவு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் முன்ன முன்னெடுக்கப்பட்டு அதுக்குரிய அறிவுறுத்தல்களும் பிரதேச செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்று இந்த மழை தொடர்ச்சியாக பெய்கின்ற காரணத்தினாலே பலரும் மக்கள் தங்களுடைய இந்த வீடுகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இதுவரையிலே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களுடைய வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்குரிய தொடர் நடவடிக்கைகள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்களாலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே வேளையிலே இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய அந்த செயற்பாடுகளை பிரதேச செயலாளர்களோடு இணைந்து அனைத்து தரப்பினரும் முப்படையினர் உட்பட போலீசார் உட்பட மற்றும் பிரதேச நகர சபைகளுடைய உள்ளூராட்சி அதிகார சபைகளுடைய அந்த உறுப்பினர்கள் அதனுடைய தவிசாளர் உட்பட அனைவரும் ஒன்றிணைந்த வகையிலே மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய சமூக ஆர்வலர்களும் அவர்களோடு இணைந்த வகையிலே இந்த மக்களை அந்த வெள்ள அனர்த்தத்திலே இருந்து மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள்.